அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் ஒன்எஸ் தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய குபேர கடாட்சம் நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருப்பது குலதெய்வ சூட்சமம். ஆம், அது என்ன குலதெய்வ சூட்சமம்? குலதெய்வத்தை எவ்வாறு வணங்க வேண்டும்? குலதெய்வத்திற்கான மந்திரம் என்ன? எந்த நாளில் குலதெய்வத்தை வணங்க வேண்டும்? குலதெய்வத்திற்கான படையல் வீட்டில் போடுவது எப்படி என்பதை இந்த நிகழ்வில் பார்ப்போம். முதல்ல குலதெய்வம் அப்படிங்கிறது யாருன்னா, நம்மளோட முன்னோர்கள் எந்த இடத்துல இருந்தாங்களோ அந்த இடம் குலதெய்வத்திற்கான இடம். அதுதான் குலதெய்வ கோயில். அங்கு எந்த தெய்வத்தை வணங்கினார்களோ அது குலதெய்வம். அது சில டைம் தெய்வங்களையும் வணங்கியிருப்பாங்க, அல்லது அவங்களோட அப்பா அம்மாவையும் முன்னோர்களையும் வணங்கியிருப்பாங்க. ஸோ குலதெய்வம் என்பது நமது முன்னோர்களின் வழிபாடுகள் தான். ஸோ இதுதான் விஷயம். குலதெய்வத்துக்கான மந்திரத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது? குலதெய்வத்தோட பேருக்கு முன்னாடி ஓமும் பேருக்கு பின்னாடி நம அப்படின்னு போட்டிங்கன்னா இதுதான் குலதெய்வ மந்திரம். ஓம் காமாட்சி அம்மனே நம அப்படின்னீங்கன்னா அதுதான் குலதெய்வத்தோட மந்திரமே. இந்த மந்திரத்தை நீங்கள் வாய்ப்பிருக்கும் போதெல்லாம் ஜபிப்பதும், எந்த வேலையை தொடங்கறதுக்கு முன்னாடியும் குலதெய்வ மந்திரத்தை சொல்லிட்டு செயல்படுத்துவதும் உங்களுக்கு குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை கொடுக்கும். குலதெய்வத்தை கும்பிடுவதற்கு மிக உன்னதமான நாள் என்றால் அது அமாவாசை தினம்தான். அமாவாசை தினத்தன்று குலதெய்வம் கோயில் செல்வதும் குலதெய்வ மந்திரத்தை ஜபிப்பதும் அந்த நபருக்கு குலதெய்வத்தின் முழு ஆசையையும் தரும். அதற்கு அப்புறம் குலதெய்வம் தெரியாதவர்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரும். குலதெய்வம் தெரியாதவர்கள் முனீஸ்வர சுவாமியை குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம், திருச்செந்தூர் சுவாமியை, திருச்செந்தூர் முருகனை குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம், அல்லது திருப்பதி வெங்கடாச்சலபதி சுவாமியை நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி எடுத்துக்கொள்ளணும்னா முதல்ல அந்த கோயிலில் போய் முழு பூஜை ஒன்று செய்து ஆத்மார்த்தமாக இன்றிலிருந்து குலதெய்வமாக நான் உங்களை ஏற்றுக்கொள்கின்றேன், எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்களின் வருங்கால வாரிசுகளையும் நீங்கள் வழிநடத்தி ஆசீர்வாதம் செய்ய வேண்டும் என்று நீங்கள் வேண்டி விட்டு வந்த பிறகுதான் அவங்கள குலதெய்வமாக எடுத்து நீங்கள் கும்பிடணும். அதற்கப்புறம் குலதெய்வத்தை மனசில் வச்சுட்டு அன்னதானம் செய்பவர்களுக்கு குலதெய்வத்தின் ஆசி நன்றாக கிடைக்கும். ஸோ எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, என்ன பூஜைகள் செய்தாலும் சரி, என்ன மந்திரத்தை ஜபிச்சாலும் சரி, குலதெய்வத்தோட ஆசீர்வாதம் இல்லாமல், குலதெய்வ வேண்டுதல் இல்லாமல் நீங்கள் செய்வது பெரிய பலனை தரவே தராது. ஆதலால் முதலில் நமது முன்னோர்களான குலதெய்வத்தை வணங்குங்கள், அவர்களின் ஆசியை பெறுங்கள்.
குலதெய்வத்தை வசியப்படுத்தக்கூடிய எந்திரமும் தாயத்தும் வேண்டுமென்றால் நீங்கள் நமது அக்ஷயம் டிவைன் சென்டரை தொடர்பு கொள்ளுங்கள். குலதெய்வத்திற்கான சூட்சம எந்திரத்தை வரைந்து தருகிறோம். இந்த எந்திரத்தை உங்கள் வீட்டில் வச்சு தினமும் ஊதுபத்தியும் சாம்பிராணியும் காமிச்சு நாங்கள் சொல்லித்தரக்கூடிய மந்திரத்தை ஜபித்தீர்கள் என்றாலே அந்த வீட்டிற்கு பண வரவு அதிகரிக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் காணாமல் போகும். மிக முக்கியமாக சொத்து பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு குலதெய்வ எந்திரத்தை வைத்து வழிபட்டீர்கள் என்றாலே போதும், வாழ்வு வளமாகவும் நலமாகவும் இருந்தே தீரும். உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெற குபேர கடாட்சத்தை வழங்கக்கூடிய நமது அக்ஷயம் டிவைன் சென்டரை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் நாளை மிக சூட்சமமான ஒரு பரிகாரத்துடன் வருகிறேன். அது வரைக்கும் நல்லதையே நினையுங்கள், நல்லதே நடக்கும். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.